நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா.
यात्री कृपया ध्यान दें, गाड़ी क्रमांक 128।
அரசு பணியாளர்களுக்கு ஒரு சுட சுட ஒரு நற்செய்தி என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய அகவிலைப்படி, அதாவது dearness allowance வந்து இன்க்ரீஸ் பண்ணி அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்முடைய cabinet approves additional instalment of dearness allowance and dearness relief to central government employees and pensioner. அதாவது நம்மளுடைய அகவிலைப்படி வந்து 46%லேருந்து 4% இன்க்ரீஸ் பண்ணி 50% நம்மளுக்கு வழங்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அரசு ஊழியர்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா அகவிலைப்படி உயர்த்துவாங்க. அதில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜூலையில் உயர்த்துவதுக்கு பதிலாக அக்டோபரில் உயர்த்துனாங்க 42லேருந்து 46ஆக. ஆனால் ஜூலையிலேருந்தே அந்த அரியர்ஸ் அமௌண்ட் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி டு ஜூனுக்குள்ளே அகவிலைப்படியை வந்து இப்போ இன்றைக்கு வந்து நம்ம அமைச்சரை வந்து ஒப்புதல் அளித்து 46லேருந்து 4% இன்க்ரீஸ் பண்ணி 50% கொடுத்துருக்காங்க. இது ஒரு நம்மளுடைய ஃபினான்சியலாக நம்மளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், லாஸ்ட் அக்டோபர் தான் 2023இல் 4% இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க, 46 ஆச்சு. இப்போ மறுபடியும் இன்றைக்கி மார்ச் 7ஆம் தேதி நம்ம சென்ட்ரல் கேபினெட் வந்து 4% இன்க்ரீஸ் பண்ணி 50%ஆக மாற்றிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மத்திய அரசு இது மாதிரி உயர்த்தியதும் மத்திய அரசு பணியாளர்களுக்கு உயர்த்தியவுடன் அனைத்து மாநில அரசுகளும் அவர்கள் பணியாளர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்துவார்கள். இது அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அடுத்து நாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா அடுத்த பே கமிஷனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா 7th pay commission என்ன சொல்லுது அப்படின்னா, டிஏ வந்து அகவிலைப்படி 50% ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டிஏ வந்து அப்படியே பேசிக் பேயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டிஏ இன்க்ரீஸ் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்முடைய அரசு தகவல்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.